பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னணி தலைவராக விளங்கி 2 முறை பாராளுமன்ற எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பின்னர் ஆளுநராக நியமிக்கப்பட்ட C.B ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இது தமிழர்களுக்கு கிடைத்த வெற்றியாக கருதப்படுகிறது. மகாராஷ்டிரா ஆளுநராக கடந்த 2 ஆண்டுகளாக சிறப்பாக பணியாற்றிய C.B ராதாகிருஷ்ணன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி சார்பாக துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அவர் வெற்றி பெறுவது உறுதியாகிவிட்ட நிலையிலே தமிழ்நாட்டைச் சேர்ந்த C.B ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு நரேந்திர மோடி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா C.B ராதாகிருஷ்ணன் அவர்கள் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்காகவும் தமிழக இந்துக்களுக்காகவும் ஏறத்தாழ 30 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி இருக்கிறார். அவர் இளமை பருவத்திலேயே சிறுவனாக இருக்கும் பொழுதே RSSல் இணைந்து தேசபக்தி செயல்களை செய்திருக்கிறார். பல்வேறு நலத்திட்டங்களையும் செய்திருக்கிறார். தமிழகத்தில் இந்துக்களுக்கு எப்பொழுதெல்லாம் பிரச்சனைகள் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் முதல் ஆளாக நின்று இந்துக்களுக்காக குரல் கொடுத்த ஐயா அவர்கள் அவரை கௌரவிக்கும் விதத்திலே பாரதிய ஜனதா கட்சி பல்வேறு பொறுப்புகளை வழங்கியிருக்கிறது. அந்த வகையிலே இப்பொழுது துணை ஜனாதிபதியாக அறிவிக்கப்பட்டு வெற்றி உறுதியாகி இருக்கிற நிலையிலே தமிழக மக்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டைச் சேர்ந்த திருப்பூரை பூர்வீகமாக கொண்ட ஐயா அவர்கள் துணை ஜனாதிபதி ஆகிறார். அவரது பணி சிறக்க வேண்டும். அவர் இன்னும் பல பதவிகளை பெற்று தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.